இருக்குதுங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி செய்யணும். குருவோட நட்சத்திரமான புனர்பூசம் ஸ்ரீராமருடைய நட்சத்திரம். நீங்க புனர்பூசத்தை இயக்கணும் அப்படின்னா ஆஹ் அது அதிதேவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீராமர். ஸ்ரீராமர். அப்புறம் வந்து கரும்பு, ஃபுட்டுல வந்து பாத்தீங்கன்னா கரும்பு, கரும்பு ஜூஸு, கரும்பு ஜூஸ் குடிக்கலாம். ஆஹ் கரும்பு சாறு சாப்பிடுறது அதெல்லாம் வந்துட்டு. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா கரும்பு எப்பயுமே கிடைக்காது, அதனால ஒயிட் சுகருக்கு போகலாம், அப்படி போகக்கூடாது. ஏன்னா அது ஒயிட் சுகரா மாறினா அது சுக்கர்னா மாறிடும். குரு கிடையாது, அது கரும்பா இருக்கிற வரைக்கும் தான் குரு பகவானுடைய பொருள். அது ஒயிட் சுகரா மாறிடுச்சுன்னா அது சுக்கர்னா மாறிடும். ஸோ நீங்க அதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. குரு பகவானை இயக்கணும்னா புனர்பூசத்துக்கு ஸ்ரீராமர் கரும்பு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பெண் பூனை, பெண் பூனை, பூனையில வந்து பெண் பூனை. ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா சின்னம் வந்து வில்லு. ஏன்னா
இப்போ வந்து புனர்பூசம் ஆரம்பிச்சிருக்கு. ஓகே.
புனர்பூசம் குரு பகவானுடைய நட்சத்திரம். புனர்பூசத்தை இயக்கணும்னா ஸ்ரீராமருடைய நட்சத்திரமான அதுல கரும்பு பெண் கரும்பு சாறு சாப்பிடலாம். அதே மாதிரி பெண் பூனைக்கு வந்து ஏதாவது ஃபுட்டு வாங்கி கொடுக்கலாம். வில்லு வீட்டுல வந்து வில்லு வாங்கி வில்லம்பு அந்த மாதிரி நம்ம வந்து பட்டாபிஷேகம், ஸ்ரீராமரோட பட்டாபிஷேக போட்டோ கூட நம்ம வச்சோம்னா நமக்கு இந்த புனர்பூசங்கிறது இயங்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி கூட நம்ம புனர்பூசத்தை இயக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூங்கில் இருக்கக்கூடிய மூங்கில் ஊஞ்சல், மூங்கில் சேரு, மூங்கில் ஆஹ் காடு, தோட்டம், இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஸ்ரீ இது புனர்பூசை இயக்கலாம். அப்புறம் வில்லு, வில்ல ஆஹ் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து புனர்பூசம். மூங்கில பத்தி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா. மூங்கிலுக்கு வந்து சத்தத்தை பியூரிஃபை பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மக்களே தென்மேற்கு மூலையில உங்களுக்கு இடம் இருந்தா ஒரு மூங்கில் மரமாவது நாலு மரமாவது வாங்கி வைங்க. அப்பதான் ஃபியூச்சர்ல இந்த இப்ப இருக்கிற குடும்பத்துல பிரச்சனை வராட்டியும் ஃபியூச்சர்லயும் பிரச்சனைகள் வராம, அதாவது நம்ம பிரச்சனை வந்தாலும் அது என்ன போயிடணும், அது மைல்டா போயிடணும். எல்லா குடும்பத்திலையும் ச இருக்கும் ஒரு ஒரு மனஸ்தாபம், கூடுதல் குறைவுங்கிறது இருக்கும். ஆனா அது பெருசா இல்லாம அதோடைய நெகட்டிவிட்டி வந்து சின்னதா போயிடணும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்றோம். ஓகேவா? இப்ப புனர்பூசத்தை இயக்கிறதுக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விசாகம்.
விசாகம் அப்படின்னால யாரு ஞாபகம் வரும்? விசாகன், முருக முருகர் இல்லையா? விசாகன் யாரு? திருச்செந்தூர் முருகன். நம்ம ரொம்ப பிடிச்ச திருச்செந்தூர் முருகன். அவர் வந்து மொத்தத்துல அதிதேவதை வந்து முருகன். அதுலயும் வந்து பர்டிகுலரா வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகர். ஏன்னா எல்லா இடத்துலயும் முருகர் என்ன பண்ணுவாரு? மலை மேல ஏறி உட்கார்ந்துட்டு இருப்பாரு, மலை குன்று அந்த மாதிரி இருப்பாரு. திருச்செந்தூர்ல மட்டும்தான் கடல், அஹ் கடல்ல வந்து காட்சி அளிக்கிறாரு. அதே மாதிரி பழத்துல வந்து பாத்தீங்கன்னா விளாம்பழம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா விழா மரம், விழா மரம். ஆஹ் அப்போ இதெல்லாம் வந்து நம்ம விசாக நட்சத்திரத்தை இயக்கணும். எனக்கு ப ஏன்னா புனர்பூசங்கிறது குரு பகவானோடது. குருன்னா என்னது? நமக்கு ரொம்ப ஜூபிட்டர், ஜூபிட்டருடைய அந்த ஆற்றல்ங்கிறது ரொம்ப தேவை நமக்கு. ஸோ வந்து இந்த புனர்பூசம் விசாக பூரட்டாதிய நீங்க இயக்க இயக்க நல்லா அந்த பண வரவு, ஆஹ் நமக்கு வந்து கொடுக்கல் வாங்கல, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நமக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி சைல்டு கேர் சென்டர், நான் கூட பிளே ஸ்கூல் தான் வச்சிருக்கிறேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா விசாகம், நான் எப்பயுமே என்ன சொல்லுவேன்னா, என் ஸ்கூலுக்கு வர்ற குழந்தைங்களை வந்து நான் குழந்தையா பார்க்க மாட்டேன், தெய்வமா தான் பார்ப்பேன். அதனால அந்த மாதிரி தான் என்னுடைய மைண்ட் செட்டே அப்படிதான். நான் ஆரம்பிச்சு பதினெட்டு வருஷமா அப்படிதான் நடத்திட்டு இருக்கிறேன். அதனாலதான் இன்னைக்கும் நமக்கு அந்த ஃபீல்டுல வந்து நிலைச்சு நிக்க முடியுது. ஆஹ் அந்த சைல்டு கேருங்கிறது விசாக நட்சத்திரத்துடைய ஒரு இது. ஆமா, ஸோ சைல்டு இடத்துல, குழந்தை காப்பகம் இடத்துல அந்த மாதிரி நம்ம போனாலும் இந்த விசாக நட்சத்திரங்கிறது இயங்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பழக்கடை, ஜூ பழம்லாம் விற்பாங்க இல்லையா, பழக்கடை. நான் வந்து நிறைய டைம்ல பார்த்துருக்கிறேன். பழக்கடைக்கு போனா எனக்கு நல்ல பழம் கிடைச்சிரும். வேற யாராவது அமுச்சு விட்டான்னா நல்ல ஃபுட்டு நல்ல பழம் கிடைக்காது. ஆனா நானே நேர்ல போய் வண்டி எடுத்துட்டு போய் வாங்கினேன்னா நான் என்ன மைண்ட் செட்ல நான் போகணும்னோ அதே மாதிரி பழம், பணம் கொடுத்தாலும் எனக்கு அந்த மாதிரி கிடைக்கணும் இல்லை, ஒரு மாம்பழம் வாங்கணும் இந்த மாதிரி டேஸ்ட்ல கிடைக்கணும் அப்படின்னு நான் நினைச்சு அந்த கடைக்கு போனா எனக்கு அது கிடைக்கும். ஏன்னா அந்த விசாகத்துடைய அனுகிரகம் இன்பில்ட்டா எனக்கு இருக்கிறதுனாலயோ என்னமோ. ஆஹ் ஓகே. அதே மாதிரி யாகசாலை, யாகசாலைன்னா தெரியும்ல உங்களுக்கெல்லாம், அந்த ஹோமெல்லாம் வளர்த்துவாங்க இல்லையா, அந்த இடம். அதே மாதிரி வந்து ஐவிஎஃப் எல்லாம் இப்ப பண்றாங்களே, ஃபர்டிலிட்டி சென்டர், குழந்தை கரு உற்பத்திக்கு உண்டான ஹாஸ்பிட்டல், அங்கெல்லாம் வந்து விசாக நட்சத்திரத்துடைய ஆற்றல் அதிகமா இருக்கும். நீங்க அங்க போறது, அங்க போய் ஏதோ ஒரு பொருள் வாங்கி கொடுக்கறது, அங்க வேலை செய்யறவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு விசாக நட்சத்திரம் இயங்கும். அடுத்தால பூரட்டாதி. பூரட்டாதி யாரோட நட்சத்திரம்?
நமக்கு ரொம்ப பிடித்தமான குபேரருடைய நட்சத்திரம் இல்லையா? குபேரர் தான் இதோட பூரட்டாதி நட்சத்திரத்துடைய அதிதேவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குபேரர். அதே மாதிரி ஃபுட்டு வந்து பாத்தீங்கன்னா மாம்பழம். நான் வந்து இப்ப போன நான் அதிகமா அதிகபட்சமும் இந்த குபேர பூஜை பண்ணுவேன். அந்த மா அப்போ வந்து மாம்பழம் வந்து மாம்பழம் வாங்குறதுக்கு மட்டும் மாம்பழம் பூவு இந்த மாதிரி விஷயம் வாங்கணும்னா மட்டும் நானே போவேன். நானே போயிட்டு என் கண்ணுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைச்சிரும். அதுதான் இப்போ தே நெய்வேத்தியத்துக்கு வச்சு குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பேன். அந்த மாம்பழம் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துடையது தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குங்குலிய மரம், ஆஹ் செடி வந்து பார்த்தீங்கன்னா குங்குலிய மரம். குங்குலியம் அப்படின்னு நீங்க வந்து சாம்பிராணி புகையில இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பொருள் குங்குலியம். நான் குங்குலியத்தை பத்தி உங்களுக்கு ஆஹ் தனியா உங்களுக்கு அது ஒரு வீடியோ போட்டு கொடுக்குறேன். ஏன்னா ஆஹ் குங்குலியம்ங்கிறது தாந்திரீகம், ஆகமம், மாந்திரீகம் எல்லாத்துலயுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான நாட்டு பொருள் தான் இந்த குங்குலியம். இந்த குங்குலிய மரமெல்லாம் இங்கெல்லாம் இருக்காது, அதெல்லாம் ரொம்ப டீப்பான காடுகள்ல தான் இருக்கும். அதே மாதிரி இடம்னு பார்த்தீங்கன்னா பேங்கு, கேஷ் கவுண்டரு, மார்க்கெட்டு. நீங்க பூரட்டாதி இயக்கணும்னா ஒன்றும் வேண்டாம், கடை வீதிக்கு என்ன பண்ணணும், ஒரு பிக் ஷாப்பரை எடுத்துட்டு நடந்து போகணும். லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் நடந்து போய் நான் தய தயவு செய்து பார்க்குற எல்லா மக்கள்கிட்டையும் நான் வேண்டி ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன். என்னன்னா, நீங்க சூப்பர் மார்க்கெட்ல போய் வாங்குற ஒரு பொருளெல்லாம் நீங்க வந்து உங்க வீட்டுல பணம் இருக்குது, சம்பளம் வாங்குறீங்க, போய் சூப்பர் மார்க்கெட்ல போய் வாங்குறீங்கிறது ஒரு நாகரிகமான விஷயம்தான், அது உங்க இஷ்டம். ஆனா தயவு செய்து ரோட்டுல வித்துட்டு வராங்க பாத்தீங்களா, ஒரு காய்கறியோ ஒரு ஃபெனாயிலோ ஒரு சீமாரோ ஒரு பாயோ இல்லை ஒரு பக்கெட்டோ ஏதோ ஒண்ணு வந்துட்டு இப்படியே தூக்கிட்டு செமந்துட்டு வித்துட்டு போவாங்க. அவங்க கிட்ட பேரம் பேசினாலும் பரவாயில்ல, பிஸ்னஸ்ல பேரம் பேசுறது தப்பே கிடையாது. வியாபாரத்துல நம்ம வந்து பேரம் பேசி வாங்கிக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனா வாங்குங்க, ஏதோ ஒரு பொருள் உங்களால முடிஞ்சது வாங்குங்க. ஏன்னா நீங்க ரோட்ல போகும்போது வாங்க மாட்டீங்க, ஆனா சூப்பர் மார்க்கெட்ல போயிட்டு அதை வாங்கிட்டு அது பில்லை போட்டு அதை வீட்டுக்கு கொண்டு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்து வைக்கிறதுக்கு அவ்வளோ சிரமம். ஆனா அதை நீங்க செய்வீங்க, ஏன்னா அது வந்து ராயலா இருக்குது, இது வந்து அநாகரிகமா இருக்குது. அது கிடையாது. ரோட்ல ஒருத்த வித்துட்டு போறான்னா அது அவனோட ஜீவனம்.
அவனோட ஜீவனத்துக்கு தான் அதை வித்துட்டு போறான். நம்ம வந்து அவங்ககிட்ட ஒரு கொய்யா பழமோ இல்லைன்னா ஒரு கீரையோ ஒரு ஒரு வெங்காயமோ ஒரு தக்காளியோ ஏதோ ஒன்று வாங்குறதுனால நம்ம ஜீவனத்துக்கும் அது பொருள், அவங்களுக்கும் அது ஒரு ஜீவனம். ஸோ வந்து அதை எல்லாரும் பண்ணுங்க. பூரட்டாதி நட்சத்திரம் கடை வீதியில நீங்க சும்மா நடந்தாலே போதும். ஒரு பிக் ஷாப்பர் எடுத்துட்டு என்னென்ன வேணும், இதெல்லாம் வாங்கலாமா, இதெல்லாம் வாங்கக்கூடாதா, வாங்காம கூட வாங்க. ஆனா சும்மா போய் அப்படியே நடந்துட்டு வந்தாலே இந்த பூரட்டாதி நட்சத்திரம் இயங்கும். அப்ப நம்ம புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் குரு பகவானோட நட்சத்திரம். குருங்கிறதோட ஆற்றல் நமக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப தேவை. அதனால நாங்க வந்து அதை இயக்கணும். இப்போ இது சொல்லும்போது கண்டிப்பா நான் அந்த பணவசிய கலை சூட்சம கிளாஸ் சொல்லியே ஆகணும். எங்க கிளாஸ் வந்து ரெண்டு இருபத்தி நாலாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி வருஷம் இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிக்குது. கட்டணம் வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான். நீங்க வந்து nine four double eight nine three eight double four triple two nine eight அப்படிங்கிற நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபா பே பண்ணிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா நாங்கள் உங்களை குரூப்பில் சேர்த்துக்குவோம். இந்த பத்து நாள் நீங்கள் நேரில் வந்து படிக்கணுங்கிற தேவையில்லை, அழகாக ஆன்லைன்லேயே படிச்சுக்கலாம். பணத்தை வந்து எப்படி ஈர்க்கிறது, பிரபஞ்ச சக்தி ஆற்றல்ல நம்மளுடைய குரு பலத்தை எப்படி ஏற்றிக்கலாம் அப்படிங்கிற சூட்சமங்கள்லாம் இருக்கக்கூடிய வகுப்பு. அதனால கண்டிப்பா எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம குரு பகவானை பத்தி பார்த்தாச்சு. நம்ம இனி அடுத்தது பார்க்கறது வந்து